வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, மார்ச் 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த மாசி மாத பௌர்ணமியை பற்றி தாங்க நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பௌர்ணமியோடு சேர்த்து சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய இடப்பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுகிறது. ஸோ அதனுடைய தாக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுத்துருக்கு, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்களானது ஏற்படுமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு புதுவிதமான பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா உருவாக இருக்கின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோவை பார்க்குற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமி வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த பதிவை பார்த்துட்டு இந்த பௌர்ணமி வழிபாடுகளை எப்படி செய்து கொள்ளணும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொண்டு உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு வழிபாடுகளை வந்து பார்த்திங்கன்னா செய்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும். குறிப்பாக இந்த துளராசி நேயர்கள் இந்த பௌர்ணமி நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்துவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளிலிருந்து பொருளாதார ரீதியாக வந்து பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முன்னேற்றமான நிலைகளாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தவறாமல் பௌர்ணமி என்று செய்துக்கோங்க. அது என்ன விஷயங்கள் அப்படிங்கிறத தொடர்ந்து இப்போ இந்த வீடியோவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாகவே ஒவ்வொரு மாத பௌர்ணமியும் ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் தோன்றும். அந்த வகையில் மாசி மாதம் வரக்கூடிய, அதாவது மார்ச் 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி மிக மிக விசேஷமானது. மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரத்தன்று பௌர்ணமி திதியானது தோன்றும். எனவே இந்த பௌர்ணமி அன்று சிவபெருமானை வழிபடுவதோடு மட்டுமல்லாமல் கேதுவினுடைய தெய்வமான விநாயகரை வழிபடுவதும் ரொம்ப சிறந்தது. ஆனால் இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வானது ஏற்படுது. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமியிலையும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுதுங்க. பௌர்ணமியானது மகம் நட்சத்திரம் முடிந்த பின்னர் பூரம் நட்சத்திரத்தில் தோன்றுகிறது. வியாழன் மற்றும் வெள்ளி அன்று பௌர்ணமி திதியானது வருகிறது. அம்பாளினுடைய நட்சத்திரமான பூரம் அன்று பௌர்ணமி இருப்பது மிக மிக விசேஷமானதாகும். இந்த பௌர்ணமி நாளில், அதாவது வியாழன் மற்றும் வெள்ளி மதியம் வரை வந்து பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமி திதியானது இருக்கிறது. அதனால் பௌர்ணமி காலையிலேயே வியாழன் அன்று பௌர்ணமி பூஜைகளை வந்து செய்பவர்கள் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு பால் அபிஷேகங்கள் அல்லது பூக்களால் அர்ச்சனை செய்துவிட்டு வழிபடலாம். அதே போல் விநாயகருக்கும் அர்ச்சனை செய்து அருகம்புல் மாலையை சாற்றி வழிபடுவது மிக சிறப்பாகும்.
வெள்ளிக்கிழமை அம்பாளினுடைய பூரம் நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் மதியம் வரை பௌர்ணமி இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலை கோயிலுக்கு சென்று நெய் தீபங்களை ஏற்றலாம். அம்பாளுக்கு அபிஷேகங்கள் அர்ச்சனைகளையும் செய்யலாம். வீட்டிலேயே சிவபெருமானினுடைய திருவுருவ படத்திற்கு பால் அல்லது பூக்களை வைத்து அர்ச்சனை செய்து தீபங்களை ஏற்றி வழிபடலாங்க. பௌர்ணமி என்று சிவன் மற்றும் பார்வதி ஒன்றாக இருக்கக்கூடிய படத்தை வணங்குவது வீட்டில் சுபிட்சத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இந்த மாசி பௌர்ணமி அன்றுதான் பார்வதி தேவி அவதரித்தார். பௌர்ணமி திதி வெள்ளி நண்பகல் வரை இருப்பதனால வெள்ளிக்கிழமை காலையில் வீட்டில் தீபங்களை ஏற்றி இனிப்பு பழங்களை வைத்து அம்பாளுக்கு பூஜைகளையும் செய்து கொள்ளலாம். மார்ச் 13ஆம் தேதி அன்று நிகழ இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியினுடைய நட்சத்திரங்களும் வந்து பார்த்திங்கன்னா அன்றைய தினம் மாறுபட்டிருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பௌர்ணமி நாளிலே வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றத்தினுடைய பயிற்சிகளும் ஏற்படுவதனால நம்மளுடைய வாழ்க்கையில், அதாவது பொதுவாக மனிதர்களுடைய வாழ்க்கையிலும் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு பலன்களானது ஏற்படும். இந்த வகையில் துளராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது குறித்து இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நடக்காது என்று எதையுமே நினைக்காமல் எல்லாவற்றையுமே செய்ய வேண்டும் என்ற ஒரு துடிப்போடே இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த துளராசிக்காரர்கள். இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுபகாரியங்களில் இருந்து வந்த தடங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்பொழுது ஏற்பட்டு இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய சஞ்சாரத்தினால எதையுமே ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது தாங்க நல்லது. மனநிலைகள் கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருக்கும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவதும் நல்லது. ஆனால் ராசியை பார்க்கக்கூடிய தனாதிபதி செவ்வாயால் வந்து பார்த்திங்கன்னா பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சிறு பாதிப்புகளும் அடைய வாய்ப்புகளானது உண்டு. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது ஏற்படும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புது நபர்கள் கூறக்கூடிய வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்களில் முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகளானது கிடைக்குங்க. உங்களது பணியினுடைய திறமையினால மேலதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசக்கூடிய சூழ்நிலைகளானது ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. மனைவி குழந்தைகளினுடைய உடல் நலத்தில் கவனங்களானது தேவை. சிலருக்கு இடமாற்றங்களானது உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனங்களானது தேவை. வயிறு தொடர்பான நோய்களானது வந்து நீங்கும். பெண்களுக்கு சதா எதையாவது யோசித்து கொண்டே இருப்பீர்கள். எந்த காரியத்திலும் முடிவுகள் எடுக்கும் முன்பு தீர ஆலோசிப்பது நல்லது. கலைத்துறையினர் உத்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேறுவீர்கள். உறவினர்கள் மூலமாகவே உதவிகளானது கிடைக்கப் பெறுவீர்கள். உதவிகளின் மூலமாக வெற்றியும் நீங்கள் காணலாம். மிகவும் நன்றாகவே இருக்கும்.
அரசியல் துறையினருக்கு முன்னேற்றங்களானது கிடைக்கும். தாங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகளானது வந்து சேரும். வெளிநாடு வாய்ப்புகளானது உங்களுக்கு வரலாம். வாய்ப்புகளும் குவியும். வீண் அலைச்சல்களானது ஏற்படலாங்க. வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்களானது அதிகரிக்கும். பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லது. மேலுமே உங்களுக்கு அசையும் அசையா சொத்துக்களானது இப்பொழுது சேரலாம். கடன்களானது குறையும். உடல் ஆரோக்கியமானது ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். உடல்நிலையில் சோர்வு, கை கால் மூட்டுகளில் பார்த்திங்கன்னா வலி, எதிலுமே விரைந்து செயல்பட முடியாத நிலைகளானது உங்களுக்கு உருவாகும். எனவே கவனங்களானது உங்களுக்கு தேவை. மனைவியினுடைய உடல்நிலையிலும் பாதிப்புகளானது உண்டாகி மருத்துவ செலவினை பார்த்திங்கன்னா ஏற்படுத்தும். கோபத்தை குறைத்து பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லதுங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகளானது ஏற்படும். பணவரவுகளானது ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். திருமண சுபகாரியங்களானது கைகூடி மகிழ்ச்சியை கொடுக்குங்க. ஆடம்பர செலவுகளை குறைப்பது நல்லது. உற்றார் உறவினர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் சற்று அனுகூலமான பலனை அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சிகள் தரக்கூடிய சம்பவங்களானது நிகழுங்க. நண்பர்களும் அனுகூலமாகவே இருப்பார்கள். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தெய்வ பக்தியானது உங்களுக்கு அதிகரிக்கும். எடுத்த செயலை வெற்றிகரமாக நீங்கள் முடிப்பீர்கள். பணப்புழக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான ஒரு சூழ்நிலைகளானது இப்பொழுது உண்டாகுங்க. வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு ஏற்படும். சிலருக்கு புதிய வீடு, வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியிலேயே பார்த்திங்கன்னா குடும்ப பெரியவர்களால் நன்மைகளானது நடக்குங்க. நண்பர்கள் உதவிகரமாகவும் இருப்பார்கள். புதிய ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கையும் உண்டாகும். ஆண்களுக்கு பெண்களாலும் பெண்களுக்கு ஆண்களாலும் நன்மைகளானது ஏற்படும். சிலருக்கு புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். தாயாருடன் கருத்து வேறுபாடுகளானது ஏற்படக்கூடும். அவருடைய உடல் ஆரோக்கியங்கள் சிறிய அளவில் பாதிக்கப்பட்டு உடனே சரியாகிவிடும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். அதேபோல் அலுவலகத்தில் அதிக பணிச்சுமைகள் ஏற்படுவதனால உங்களுடைய மனதில் சோர்வும் உடல் அசதியும் உண்டாகுங்க. உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து போவது எதிர்காலத்திற்கு நல்லது. சிலருக்கு திடீர் இடமாற்றங்கள், பணிமாற்றங்களானது ஏற்படக்கூடுங்க. எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைப்பதில் தடைகளும் தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படுகிறது. உழைப்பிற்கேற்ற ஆதாயங்களானது பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலைகளானது காணப்படும். ஆனாலுமே மறைமுக பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயத்தில் எச்சரிக்கையானது அவசியம்.
குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களுடைய மத்தியில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படுங்க. கணவரினுடைய அன்பும் அவர்களுடைய வழி உறவினர்களால் நன்மைகளும் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகுங்க. அலுவலகத்திற்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு சலுகைகள் கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படும். அடுத்ததாக இந்த துளராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே திருப்தியும் வெற்றியும் காணப்படும். குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தால் அனைவரிடமும் வந்து பார்த்திங்கன்னா அமர்ந்து பேசி நல்வழியில் தீர்வு எடுங்கள். அது உங்களுடைய எதிர்காலத்திற்கு உதவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த துளராசியில் உள்ள சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இனம் புரியாத கவலைகள் மனதில் வந்து பார்த்திங்கன்னா குடிக்கொண்டே இருக்கும். தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். தங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது உள்ள வேலையை மட்டும் கவனித்து வர வேண்டும். எதிலுமே நிதானத்துடன் முடிவுகளை எடுங்கள். அடுத்ததாக துளராசியில் உள்ள விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொருளாதார நிலைகளானது கொஞ்சம் சுமாராக இருக்க செய்யும். சகோதர சகோதரிகளில் யாரேனும் வந்து பார்த்திங்கன்னா ஒருவர் உங்களுக்கு பிடித்தமான ஒன்றை பரிசாகவும் கொடுப்பார்கள். உணவு விஷயத்தில் கட்டுப்பாட்டுடன் இருப்பது ஆரோக்கியத்திற்கு உறுதுணையாக அமையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.